கவிதை, மொழிபெயர்ப்பு, நாவல்கள், சிறுகதைகள் என பரந்த தளத்தில் நவீன தமிழ்ச் சூழலில் குறிப்பிடக்கூடிய படைப்பாளுமையாக வலம் வருபவர் யுவன் சந்திரசேகர். தனது புனை உலகில் இருந்து புனைவுகள் குறித்த சிறப்புரையாற்ற நமது சிறப்பு விருந்தினர் யுவன் சந்திரசேகர் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம்.
இலக்கிய கூட்டத்தில் பேசுறதுக்கு கடைசி தகுதி உள்ள ஆள் நான் தான். ஏன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் சொல்லலை. முதல்ல எனக்கு வரலாற்று பார்வை கிடையாது. வரலாற்று மேலேயே ரொம்ப பெரிய அபிப்பிராயம் கிடையாது. அது வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஒரு ஃபங்க்ஷனல் மெமரி. இப்போ கடைக்கு போகிறேன், ஏதோ ஒன்று வாங்கணும், அந்த உரையாடல் வந்து நேரடியாக இருக்குது. எனக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அந்த அளவில் அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சிருது. அந்த அளவில் மட்டுமே இருந்துக்கிட்டு இருந்தால், எதுவுமே தொகுக்கப்படாமல் இருந்தால் குழப்பமே இருக்காது. அந்தந்த கணத்தில் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். கோபமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அப்போ பட்டு முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை ரொம்ப சின்ன வயசில் வந்தது. அப்படியெல்லாம் இருக்க வேண்டியதில்லைன்னு இப்போ தோணுது. ஆனால் காலம் தாண்டி போச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நானும் சகிச்சுக்கணும், கேட்குறவங்களும் சகிச்சுக்கணும். ஸோ இந்த இடத்துலேருந்து எதுக்காக பேசணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அப்டேஷன் கிடையாது. நேற்று வரைக்கும் வந்த எழுத்தாளர் வரைக்கும் படித்து அவரை பற்றி ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிட்டு, அந்த அபிப்பிராயத்தை வெளியில் சொல்லி அவருக்கு புகழையோ இகழ்ச்சியோ உருவாக்கி கொடுத்து இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணுற அந்த ஒரு மனோபாவமும் கிடையாது. தோணினப்போ படிப்பேன், தோணினப்போ படிக்காமல் இருப்பேன், தோணினப்போ எழுதுவேன், தோணினப்போ எழுதாமல் இருப்பேன். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தற்குறித்தனமான அல்லது தான்றோன்றித்தனமான ஒரு மனநிலையில் வருஷக்கணக்காக இருந்து பழகியாச்சு. இது ரெண்டு. மூணாவது, கோட்பாடுகள் எது மேலேயுமே நம்பிக்கை கிடையாது, இலக்கிய கோட்பாடுகள் உள்பட. ஏன்னா இன்னைக்கு காலையில் நமக்கு தோன்ற ஒரு அபிப்பிராயம் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டோன்னே மாறி போயிடுது. ராத்திரி வரைக்கும் ஒரு அபிப்பிராயம் வந்து தூங்க போகிற வரைக்கும் பத்திரமா போஷிச்சு வச்சுருந்தோன்னே காலங்காத்தால் பல் தேய்க்கும் போது காணாம போயிடுது. இவ்வளவு வேகமாக அபிப்பிராயங்களும் கோட்பாடுகளும் கருத்துருவங்களும் மாறிக்கிட்டே இருக்கும்போது எதுக்கு அதை பிடிச்சி தொங்கணும், அதை பதிவு பண்ணணும்? பத்து வருஷம் கழித்து நம்மளே பார்த்து அடடா இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கோமேனு வெக்கப்படணும். அப்படி ஒரு குழப்பம். ஸோ இது மாதிரியான ஒரு சிறப்புரை நிகழ்த்துறதுக்கு நான் வந்து வேலைக்கு ஆக மாட்டேனே அப்படின்னு கரிகாலன் வந்து கேட்டப்போ சொன்னேன். அவர் சொன்னார், அப்படி இல்லை சார், நீங்கள் என்ன வேணால் பேசலாம், எதை பற்றி வேணால் பேசலாம் அப்படின்னார். அப்போ ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. நமக்கு தான் ஒன்றும் வரையறை இல்லை, அப்போது நம்ம வேணால் வழக்கமாக நண்பர்கள் வரும்போது பேச மாட்டோமா, அப்படி பேசிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு அடுத்து அவர் ஒன்று சொன்னார், என்ன சார் ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி எழுத்தாளர்கள் இருப்பாங்க அப்படின்னு. அது இன்னும் பிரச்சனை ஆயிடுச்சு.
பொதுவாக தமிழ் சமூகத்தில் வந்து எழுத்தாளர்கள் ஒத்து போகிறது அப்படிங்கிறது, அதுலேயும் நவீன எழுத்தாளர்கள் ஒத்து போகிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆமாம், ரெண்டு அரசியல் கட்சிகள் கூட தேர்தலை முன்னிட்டு வந்து ஒன்றாயிடுவாங்க. எழுத்தாளர்கள்ட்ட அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, ஏன்னா அவ்வளவு சுதந்திரமானவங்க. இப்போ அவர் சொல்லும்போது அளவற்ற சுதந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப இறுக்கமான ஒரு சிறை அப்படின்னு தோணிடுச்சு உடனே. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தாக்க எழுத்தாளர்கள் மட்டும் இருந்தால் ஒரு மாதிரி ஒரு சீனியாரிட்டி ஒன்று இருக்குது. நம்ம கொஞ்ச நாளாக புழங்கிட்டு இருக்கோமா, உள்ள பத்து பதினஞ்சு புஸ்தகம் போட்டிருக்கோமா, என்னத்தையாவது சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்காங்க. இப்போ நான் எழுத்தாளர்கள்ட்ட பேசுகிறதா அவங்க குடும்பத்துக்காரங்கிட்ட பேசுகிறதா? எழுத்தாளர்கள்ட்ட வந்து இலக்கியத்தை பற்றி பேசினாக்க குடும்பம் ஏற்கனவே இவங்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இப்படி ஒரு ஆள் வந்து இவன் இன்னும் கொம்பு சீவி விடுவான் போல் இருக்கே, இவன் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஆளாக இருப்பான் போல் இருக்கே அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ்வளவெல்லாம் யோசித்தாலும் வேறு வழியில் வந்தாச்சு, நின்னாச்சு, ஒரு மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தை சமாளிச்சிட்டேன். இன்னும் ஒரு ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தை ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னாக்கா, ஒரு எழுத்தாளனா நான் எழுத வந்தப்போ எனக்கு என்னென்ன சவால்கள் இருந்தது, என்னென்ன குழப்பங்கள் இருந்தது, அதை எப்படி ஒரு விதமாக சமாளித்து என்னால் தொடர்ந்து எழுத முடிஞ்சது, எழுதக்கூடிய ஆளாக என்னை நான் ஆக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தோணுது. அது உங்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ஒரு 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 ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி எல்லாத்தையும் திருப்பி ஒரு தடவை ஓட்டி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவில் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து எண்பதுகளில் வாசிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அதிலிருந்து ஒரு எட்டு வருஷம் கழித்து எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது கடைசியில் கோவில்பட்டிக்கு போனேன். அங்கே தேவதச்சனோட எனக்கு அறிமுகம் கிடச்சிது. நான் இன்றைக்கி ஒதுக்குற ஒவ்வொரு சொட்டு மைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் தான் என்னோடய மாஸ்டர் அப்படின்னு சொல்லணும். அவர் என்ன பண்ணார்னு ரொம்ப பெரிய ஒரு சர்வீஸ். நான் அது வரைக்கும் வந்து ரொம்ப நிறையா படிப்பேன், கைக்கு கிடைச்சதெல்லாம் படிப்பேன். அப்போ அந்த காலத்தில் எங்கள் அப்பா சொல்லுவார், கண்டது கற்றவன் பண்டிதனாவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் பண்டிதனால ஆனால் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அது ஒரு விஷயம் இருக்குது. நான் படித்தது அம்புட்டுமே படித்ததே இல்லை அப்படின்னு ஆக்கி கொடுத்தார் தேவதச்சன். ரொம்ப பெரிய சர்வீஸ் அது. இப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு புஸ்தகத்தை கூட படிக்கலை போல் இருக்குன்னு அவர் சில கேள்விகள் கேட்பார். இந்த புஸ்தகம் படிச்சிருக்கேன்னு சொன்னாக்க, இப்போ ஜே ஜே சில குறிப்புகள் படிச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே ஜே ஜே சில குறிப்புகள் பற்றி ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்பார். நமக்கு அப்படிலாம் யோசிக்கவே தெரியாது. நமக்கு வந்து சாண்டில்யன் எப்படி படிப்போமோ, சுஜாதா எப்படி படிப்போமோ, புதுமை பித்தனையும் அப்படி தான் படிப்போம், ஜே ஜே சில குறிப்புகளையும் அப்படி தான் படிப்போம். வாசிப்பு வந்து ஒரே முனையிலிருந்து தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு ப்ளஷரபுளாக இருக்குது, நமக்கு படிக்க பிடிச்சிருக்கு, படிக்கலாம்.
அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த கேள்விகளெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு இந்த கேள்விகள் வழியாகவும் படிக்கலாம், அது வந்து படிப்பை இன்னும் செறிவுபடுத்தும் செழுமைப்படுத்தும் அப்படிங்கிற விஷயம் வந்து தேவதச்சன் வழியாக கிடச்சிது. இப்போ என்னாச்சு, படிக்கிற நிம்மதி கெட்டுப்போச்சு. எந்த புஸ்தகத்தையும் நிம்மதியாக படிக்க முடியாது. முதல் வரியை படித்த உடனே எப்போவுமே அதில் இல்லாத ஒன்றை தேடக்கூடிய ஒரு மனோபாவம் வந்துருச்சு. பெரும்பாலும் இருக்காது வேறு, அது அப்புறமா வச்சுக்கலாம். அப்போது இப்போ புதுமைப்பித்தன் இருக்கார். அவர் வந்து புற உலகத்தின் மேலே அபரிமிதமான கவனத்தை செலுத்தி அது மேலே ரொம்ப காட்டமான விமர்சனத்தை வச்சு எழுதிக்கிட்டு இருக்கார். அதே காலகட்டத்தில் அதே பத்திரிகையில் எழுதின கூப்பராஜோபாலன் இருக்கார். அவருக்கு புற உலகம்னு ஒன்றே இல்லை, முழுக்க முழுக்க அக உலக சிக்கல்கள், தனி மனித அவஸ்தைகள், இதை எழுதிக்கிட்டே இருக்கார். அதுக்கடுத்து இப்படி கொஞ்சம் தூரம் வந்தால் லாச்ச ராமாமிர்தம் இருக்கார். அவரும் ஜானகிராமனும் ஒரே குடும்பத்தை பற்றி தான் எழுதுகிறாங்க. ஆனால் அவர் காட்டுற குடும்பம் வந்து ஒரு மாயத்தன்மையோட ஒரு சுழல் மொழியில் அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு எங்கேயோ கொண்டு போகிறார். அப்புறம் இதே குடும்ப அமைப்பு பற்றி, இதே சமூக அமைப்பு பற்றி அசோகமித்திரன் எழுதுகிறார். உணர்ச்சியே இல்லாமல் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி சொல்லி நமக்குள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட தொந்தரவை உருவாக்குறார். இப்படி எல்லா அப்புறம் தனி மனித கவலையும் சமூக கவலையும் வேறு வேறெல்லாம் கிடையாது, ரெண்டும் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து பிணையுது அப்படிங்கிற மாதிரி சுந்தர் ராமசாமி எழுதி காட்டுறார், ஜி நாகராஜன் எழுதி காட்டுறார். ஜி நாகராஜன் நிறைய அதிர்ச்சிகளை கொடுக்குறார். ஓ, இவங்களை பற்றிலாம் இப்படியெல்லாம் எழுதலாமா, அவங்களுக்குள்ளேயும் இது மாதிரியான மனோபாவங்கள் இருக்கா அப்படின்னு. இப்படி ஒரு அளவுக்கு நான் வாசிக்க ஆரம்பிக்கும் போதே தமிழில் எல்லா வகையிலையும் எழுதி முடிச்சிட்டாங்க. இனிமேல் நான் எனக்கு வாசிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்குது, நிறையா இருக்குது, எழுதுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ ஒரு பிரமிப்பு வருது, நான் எங்கேருந்து எழுதுறது, என்னத்தை எழுதுறது அப்படின்னு ஒரு விஷயம் வருது. அந்த சமயத்தில் திரும்ப ஒரு தடவை விக்ரமாதித்தன் கதைகளை படித்தேன் நான். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நாம் வந்து வீடியோ எடுக்க வேண்டியதில்லை, ஃபோட்டோ எடுத்தால் போதும். இந்த பழைய சின்ன வயசுல வந்து ஃபிலிம் வச்சு விளையாடி இருப்போம் இல்லையா, அந்த ஃபிலிம் தானே சினிமாவாக ஓடுது. என்ன இந்த தீப்பெட்டி படம் ஃபிலிம் எல்லாம் வச்சு கோலிக்கா விளையாடுவோமே ஸ்டேக் வச்சு, அந்த அந்த ஒரு ஒவ்வொரு ஃபிலிம் மட்டும் தயார் பண்ணிக்கிட்டே போதும். சில சமயம் மூடு இருந்தால் ஒரு நாலஞ்சு ஃபிலிமை சேர்த்து கோர்த்து கொடுக்கலாம். அவங்களா அதை ஓட்டி பார்த்து அது நம்ம பண்ணுவோமே, தீப்பெட்டிக்குள்ளே அப்படி ஓட விட்டு ஓட விட்டு படம் பார்ப்போமே செவுத்தில் லைட் வச்சு, அது மாதிரி ஒன்றை வந்து வாசிக்கிறவங்க பார்த்துக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் புகைப்படக்காரனாக மாறினேன். ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு புகைப்படம், அப்புறம் அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் பக்கத்தில் இன்னொரு புகைப்படம், வேறு வேறு புகைப்படங்களை பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது அது தொடர்ந்து ஓடும்போது அந்த சினிமாவோட தன்மை வேறையாக இருக்குது, அந்த ஆல்பத்தோட தன்மை வேறையாக இருக்குது. ஒரு முனைப்போட ஒரு முகத்தோட இந்த கதையை படிக்க முடியாது. இப்போ ஒரு ஓரளவுக்கு நம்ம பங்குக்கு வாசிக்கிறவனை நிம்மதியை கெடுத்துட்டோங்கிற ஒரு திருப்தி வந்தவுடனே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அடுத்த கதைக்கு போயிடலாம்.
ஸோ இது மாதிரியான ஒரு எழுத்து முறையை பிரக்ஞைபூர்வமாக இல்லை, இது ஏதோ எதேச்சியாக நடந்தது, ஒரு கதை எழுதினேன், எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு தொடர்ந்து செஞ்சு பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் கை வர்ற மாதிரி இருந்தது, பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நடுவில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, எப்போவுமே நீ வந்து பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி தான் கதை எழுதுகிற, அல்லது குடுகுடுப்பக்காரன் சட்டை மாதிரி இருக்குன்னார். அப்போ அப்படி இல்லை, எனக்கு வந்து சாதாரணமாக நல்ல சட்டையும் தைக்க தெரியும்னு ஒரு வீம்பு வரும் இல்லையா, அதுக்காக ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு மட்டும்தான் அப்படி எழுதி பார்த்தேன். மிச்சப்படி எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. என்னன்னு சொன்னால், இதில் ஒரு பர்முட்டேஷன் காம்பினேஷன் ஒர்க் பண்ணும். என்னோட ஒரு தோராயமாக ஒரு கூட்டத்தில் ஏற்கனவே சொன்னேன் இதை. நான் ஒரு ஆறு கதை எழுதியிருக்கேன். ஆறு கதையில் ஆறு ஆறு கதை உள்ளே இருக்குது. ஏன்னா அந்த குறுங்கதைகளை கோத்து எழுதுகிற ஒரு வழக்கம் தான் எனக்கு இருக்குது, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த ஆறு ஆறு முப்பத்தாறு கதை இருக்குது. இந்த முப்பத்தாறை வாசகன் தன்னோட சாய்ஸுக்கு வேறு ஆறு ஆறு கதையை கோத்து இந்த முப்பத்தாறில் ஏதோ ஒரு ஆறு எடுத்து அவன் ஒரு கதை உருவாக்கிக்க முடியும். அப்படி வாசிக்கும்போது ஒரு கதைக்கு அடுத்து இன்னொரு கதை வரும்போது மனம் என்ன ஆகுது, வாசிப்பு மனம் என்ன ஆகுது, அந்த வாசிப்போட தன்மை என்ன ஆகுது, இந்த சுவாரஸ்யம் ஒன்று அதில் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நான் மட்டும்தான் வாசி வாசி பார்த்துருக்கேன், என் கதைகள் இல்லையா, அதனால் வேறு யாரும் வாசித்த மாதிரி தெரியல. இனிமேல் யாராவது அவகாசம் கிடைச்சா அதையும் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இது வந்து எழுத்தோட அந்த என்ஜினியரிங் போர்ஷன் சார்ந்தது. எழுத்தில் உள்ள எண்ணத்தை போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு இருமை நிலை, இதுதான் வந்து தனி மனித மனத்தையும் சமூகத்தையும் ஒட்டுமொத்த பிரபஞ்ச இருப்பையுமே தீர்மானம் பண்ணுறது இருமை தான். நல்லது கெட்டது, வேண்டியது வேண்டாதது, வெளிச்சம் இருட்டு, தர்க்கம் அதர்க்கம், இப்படி நான் வந்து இப்போ ஆரம்பித்து அடுத்து ஒரு பன்னெண்டு புஸ்தகம் ரெடி பண்ணுற வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு இருமைகள் இருக்குது அனுபவத்தில். இப்போ இந்த இருமைகளுக்கு நடுவில் ஒரு ஊசலாட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் அப்படியே நல்லவனாக இருந்துக்கிட்டே இருக்கேன். வீட்டம்மா காஃபியில் கொஞ்சம் ஜீனி கம்மியாக போட்டால் டக்குன்னு கெட்டவனாயிடுறேன். தொடர்ந்து கெட்டவனாகவே இருக்கேன். எய்த்த வீட்டுக்காரரோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன். அன்னைக்கு காலையில் தண்ணி வரல சார் கொஞ்சம் எடுத்துக்கட்டுமான்னு கேட்குறான். தாராளமாக எடுத்துக்கங்க, உங்களுக்கு இல்லாதா அப்படிங்கிறேன். டக்குன்னு நல்லவனாயிடுறேன். எது இதை உள்ளேருந்து சொல்லுதுன்னு தெரியல. அப்போ இந்த ஊசலாட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு கட்டத்திலையும் எழுதக்கூடியவன் ஏதோ ஒரு முனைக்கு பக்கத்தில் போவான். முழுக்க அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக கிடையாது, முழுக்கவே உள்ள ஒரு சாம்பல் ஏரியா ஒன்று இருக்குது. ஏதோ ஏதோ அங்கே ஏதோ தொடர்ந்து பேசணுமா? சரி, தொந்தரவு ஒன்றும் பண்ணலையே. சரி, அப்போ இந்த இந்த சாம்பல் ஏரியாவில் நீங்கள் எந்த முனைக்கு பக்கத்தில் போய்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிக்கிறதுக்கு எழுத்து ஒரு சாதனமாக இருக்குது. அப்போது நான் வந்து இந்த இருமையில் எந்த இந்த எதிர்வுகள் இதில் வந்து நான் எதை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா, அமானுஷ்யம்னு ஒரு விஷயம் இருக்குது.
இது எனக்கு பிடிச்சிருக்கு. அதை சில விக்ரமாதித்தன் கதைகள்லேயே அதை பார்க்கலாம். ஒரு பதுமை வந்து பேசுது அப்படிங்கிறது அமானுஷ்யம்தான். அதோட ஒவ்வொரு கதையிலையும் கடைசியில் ஒரு முடிச்சு விழுகுது இல்லையா, இந்த முடிச்சு வந்து ஒரு அமானுஷ்யத்தன்மை உள்ள முடிச்சு தான். அது தர்க்கத்தோட முடிச்சு அல்ல. தர்க்கத்தோட முடிச்சுன்னு சொன்னாக்கா வாசிக்கும் போது வாசகனே அதை தீர்த்திட முடியும். விக்ரமாதித்தன் வந்து தான் தீர்க்கணும், அதை வெயிட் பண்ணும். ஸோ இந்த அமானுஷ்யம் மானுடம் இந்த ரெண்டுக்குமான ஒரு ஊசலாட்டம் அது எனக்கு பிடிச்சிருந்தது. அதை என்னோட எழுதுகிற ஏரியாவாக எடுத்துக்கிட்டேன். அமானுஷ்யங்கிறது ரொம்ப தள்ளியெல்லாம் ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு கனவு காண்றேன், காலைல என் வீட்டை மாட்ட சொல்கிறேன், ஆமாம் ஆமாம் எனக்கும் அதே கனவு வந்தது. எத்தனை மணிக்கு வந்தது? நீங்கள் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்தீங்களா? அந்த டைம் தான் எனக்கும் அது வந்தது. அப்போ தான் எனக்கு அது வந்து தான் நான் பாத்ரூமுக்கே போயிருக்கேன். இதுலேயே ஒரு அமானுஷ்யம் இருக்குது. காலையில் எங்கள் அம்மாட்ட போய், அம்மா அந்த மாதிரி நேற்று நான் ஒரு கனவு கண்டேன், இவ்வளோ அந்த கனவு கண்டிருக்காளாம்மா அப்படின்னு ஒரு பதட்டத்தோடு, அட சண்டாளா நானும் அதே கனவு அதே டயத்துக்கு கண்டேனே, சத்தம் கேட்டது எனக்கு தண்ணி விழுற சத்தம் கேட்டதுங்கிறா. சோலி முடிஞ்சது, அவ்வளோதான். இதை டீசைஃபர் பண்ண முடியாது. அப்போது வெளியில் பௌதிக அளவில் புலன் அளவில் இதுக்கு கராபரேஷன், இதுக்கு என்ன சொல்ல ஆமோதிப்பு கிடைக்க முடியாத ஒன்று இருக்குமானால் அது அமானுஷ்யமாயிடுது. ஆனால் மனுஷ மனசுக்குள்ளே தானே நடந்திருக்கு, அப்புறம் எப்படி அது அமானுஷ்யமாகும்? இந்த கேள்வி ஒரு தீர்க்க முடியாத கேள்வி. இந்த மாதிரி ஒரு பத்து இருபது கேள்வி வச்சுக்கிட்டா போதும், ஒரு வாழ்க்கையை முழுக்க ஓட்டிடலாம் ஒரு எழுத்தாளர். அதை அதை தான் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டு. அப்புறம் இந்த அமானுஷ்யத்தை பேச போகும்போது தவிர்க்க முடியாமல் ரெண்டு துறைகள் வந்து இதில் சம்மந்தப்படும். ஒன்று வந்து அறிவியல். அது வந்து அமானுஷ்யம் பூராத்தையும் ஃபேக்குன்னு சொல்லும், இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும். உளவியலும் சரி, பௌதிகமும் சரி, வேதியியலும் சரி, இப்படி என்னென்ன துறைகள் வந்து கிளை விட்டுருக்கோ அறிவியலில், அது எல்லாமே தர்க்கமுரணானது எல்லாமே நடக்க சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லும். ஏன்னு கேட்டால் அது தனக்கான எல்லைகளாக வச்சிட்டு இருக்கிறது புலன் அனுபவங்களை மட்டுமே. புலன்கள் மட்டும்தான் அல்டிமேட். புலன் தாண்டி ஏதாவது ஒன்று இருக்குமானால் அது சந்தேகத்துக்குரியது அப்படிங்கிற இடத்துல இருந்து. ஆனால் அதிநவீன விஞ்ஞானம் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலை, அது நம்ம தனியாக பேசிக்கலாம். இது வழக்கமான மரபான அறிவியல் வந்து இப்படி தான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. ஆனால் இதுக்கு மறுமுனை ஒன்று இருக்குது, ஆன்மீகம். அது எந்த மதம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, மதம் சாராததாக இருந்தாலும் சரி, அது வந்து மனுஷ மனம் ஏற்கனவே கண்டறியப்பட்டதை விடவும் கொஞ்சம் அதிகமான விஸ்தாரம் கொண்டது, இன்னும் அதிகமான சாத்தியப்பாடுகள் கொண்டது, அதில் வந்து இன்னும் என்னென்னமோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அது சொல்லிக்கிட்டே இருக்குது. அது நடக்கும், பகவான் நடத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நடக்கும், பிரக்ஞையோட வேலை அது அப்படின்னு சொல்லி இப்படி வேறு வேறு வார்த்தைகளில் வேறு வேறு வாக்கியங்களில் ஆன்மீகம் சொல்லும். மதம் சார்ந்த அல்லது சாராத ஆன்மீகம் சொல்லும்.
மரபான அறிவியல் சொல்லும். இவங்க ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வேடிக்கை பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு எதில் பிரச்சனை வருதுன்னு சொன்னால் காலம் வெளி அப்படிங்கிற ரெண்டு சமாச்சாரத்தெலாம் பிரச்சனை வருது. இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கணத்தில் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அது சொல்லும். நடந்தால் அது குரளி, மனக்குரளி அப்படின்னு அறிவியல் சொல்லும். இல்லை, இது முழுக்க சாத்தியம், இது இப்படி நடக்கிறதுக்கு இந்தந்த காரணமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லும். அப்போது இந்த காலத்தையும் வெளியையும் சோதித்து பார்க்குறதுக்கு, அதை வந்து விசாரிக்கிறதுக்கு இந்த ரெண்டு துறைகளில் ஏதாவது ஒன்றில் நம்ம வந்து இணக்கத்தை காட்டினோன்னு சொன்னாக்கா அது பிரயோஜனமாக இருக்கும். அது இந்த மாதிரியான ஒரு பார்வை புள்ளியை நமக்கு கொடுக்கும், பார்வை கோணத்தை நமக்கு கொடுக்கும். அதை நம்ம எழுத்தில் பதிவு பண்ணலாம். அது புதுசாக தான் இருக்கும், புதுசாக இருக்கும், நிறைய பேருக்கு புரியாது, நம்ம மட்டும் புரிஞ்சால் எழுதுகிறோம், அதனால் அது ஒரு பிரச்சனை கிடையாது. இது ரெண்டாவது. அப்புறம் இந்த காலம் அப்படிங்கிற சமாச்சாரம் சொன்ன உடனே எல்லாருக்கும் கடியாரமும் காலண்டரும் ஞாபகத்துக்கு வருது. நான் அந்த அர்த்தத்தில் மீன் பண்ணலை. அது வேளை, பொழுது, நேரம், இப்படி வேறு வேறு வார்த்தைகளை நம்ம சொல்லிக்கலாம். நிறைய வார்த்தைகள் இருக்குது தமிழில். காலம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு சொன்னாக்கா ரொம்ப சிம்பிள். என்னோட காலமும் உங்களோட காலமும் ஒன்று கிடையாது. நான் வந்து என்னோட ஐம்பத்தேழாவது வயசுல நின்று பேசிகிட்டு இருக்கேன், ஒருத்தர் அங்கே முப்பத்தி ரெண்டாவது வயசுலேருந்து கேட்டுட்ருக்கார். என்னுடைய வரலாறு, என்னுடைய ஞாபக தொகுப்பு, இது எனக்கு கொடுக்கக்கூடிய கால அனுபவம் வேறு, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கால அனுபவம் வேறு. இது அப்படி தான் இருக்கும். இதை விடவும் நம்மெல்லாம் தரையில் இருக்கோம், கடலுக்குள்ளே போகிறவங்க இருக்காங்க. அவங்கள வந்து இந்த சூரிய காலத்தை பயன்படுத்தவே மாட்டாங்க. ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரே சைஸில் ஒரு பந்து டெய்லி எழுந்திரிச்சு இந்த பக்கம் போய் முடிஞ்சிருச்சுன்னா இருட்டிருச்சுன்னு வேணால் தெரியும், அன்னைக்கு பகல் பொழுது தெரியும், அது எத்தனாவது நாள்னு தெரியாது. இவன் படகுக்குள்ளே இந்த வீட்டில் கோடு பால் கணக்கு போடுற மாதிரி கோடு போட்டு வச்சுக்க வேண்டியதான். அவனுக்கு லூனார் டைம் தான் பிரயோஜனம், சந்திர காலம் தான் பிரயோஜனம். ஏன்னா அது மட்டும்தான் பிறைகளோட அளவு கூடிக்கிட்டும் குறைஞ்சிக்கிட்டும் இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வச்சு அவன் க கணிச்சிக்க முடியும். மட்டும் இல்லாமல் இந்த பிறைகளோட வளர்ச்சியை பொறுத்து அலைகளோட ஓதம், அந்த டைட்ஸ் இருக்கு இல்லையா, ஏறி ஏறி இறங்கும். அப்போது அவனோட பயணத்தை பற்றி, அவன் போக வேண்டிய தூரத்தை பற்றி, அவன் சேகரிக்க வேண்டிய மீனோட அளவு பற்றி எல்லாத்தையுமே ஆகாயத்தை வச்சு அவன் தெரிஞ்சிக்க முடியும். அவனோட கால அமைப்பு வேறு. அவன் இங்கே வந்துட்டான்னு சொன்னால் நம்முடைய பக்கத்து கடையில் உட்காந்து புரோட்டா சாப்பிடுவான். ஆனால் அவனோட அனுபவத்தில் இருக்கிற காலம் முழுக்க முழுக்க வேறு. ஸோ இது மாதிரியான புதிர்களை எழுத போகும்போது சாமியார்களை பற்றி எழுத வேண்டி வரும், கோயில்களை பற்றி எழுத வேண்டி வரும், விஞ்ஞானிகளை பற்றியும் எழுத வேண்டி வரும், விஞ்ஞானத்தை பற்றியும் எழுத வேண்டி வரும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் வந்து சாமியார்களை மட்டுமே பார்க்க சொல்லும். ஏன்னா அதுதான் நமக்கு பிடிக்காது, அதுதான் நமக்கு விரோதமானது. அதை வைக்கிறதுக்கு தான் நம்மகிட்ட வார்த்தைகள் இருக்குது. விஞ்ஞானத்தை வைக்கிறதுக்கான வார்த்தைகளை இன்னும் தமிழ் சூழல் கண்டுபிடிக்கலைங்கிறது துரதிருஷ்டமான விஷயம். விஞ்ஞானத்துக்கான ஒரிஜினல் கலைச்சொற்கள் வரும்போது தானே வைக்கிறதுக்கான விஷயங்களும் வரும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நான் இந்த ஏரியாவை நான் எடுத்துக்கிட்டேன். மூணாவது மொழி, சொல்முறை எந்த மொழி சார்ந்திருக்கலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ட்விஸ்டடாக தான் இருக்கணும், அதுதான் சுவாரஸ்யம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாப்புலர் சினிமா பாட்டிலேயே ஞாயிறு என்பது பெண்ணாக, திங்கள் என்பது கண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, மூணு கிழமை வந்தோடனே ஜம்முன்னு ஆயிடுச்சு, கவிதை ஆயிடுச்சு, அது பாட்டாயிடுச்சு, டியூனை போட்டாச்சு, ஹிட்டும் ஆயிடுச்சு. இந்த நான் ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு ஞாபகமாக அதை சொல்கிறேன். ஆனால் அது என்ன சம்பவம் நடந்தால் தான் என்ன, பிடிச்சதாக இருந்தால் தான் என்ன, பிடிக்காததாக இருந்தால் தான் என்ன, கேலண்டரில் என்ன நம்பர் போட்டிருந்தா என்ன, நாளைங்கிறது மற்றொரு நாளே அப்படிங்கிற சொல்கிற அந்த பார்வை இருக்கு இல்லையா, இந்த பார்வை ரொம்ப முக்கியம். அது எனக்கு கொடுக்கக்கூடிய தரிசனம், ஒரு பர்செப்ஷன், அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி என்னோட மொழியை ஒருங்கமைத்து கொள்வது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு நான் நினச்சேன். இதை செஞ்சு பார்த்தேன். அப்புறம் இதில் இன்னும் இன்னொரு தகவலையும் சொல்லலாம்னு தோணுது. அது அது எனக்கு ஒரு திறப்பாக இருந்தது. ஓ ஹென்ரியோட ஒரு கதை, ஓ ஹென்ரியோட ஒரு கதை. அதில் என்னென்னா ஒரு உரையாடல் ஆரம்பிக்கும். இல்லை நீ அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அது ஒத்து வராது. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்க தான் வேணும், அதுக்காக நம்ம காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்காமல் போகிறதுக்கா? இல்லை அது நீ நினைக்கிற மாதிரி இல்லை கண்ணம்மா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, சமூகம் ஒத்துக்காது, சமூகத்துக்காகவா நம்ம காதலிச்சோம், நம்ம காதல் ஆத்மார்த்தமானது இல்லையா, இந்த மாதிரி நான் சொன்ன சொல்லிட்டே போகலாம். அவர் ஓ ஹென்றி அதிகம் சொல்ல மாட்டார், ஒரு பக்கம் ஒன்றரை பக்கம் தான் சொல்லுவார். சொல்லி முடிக்கும்போது என்று அந்த வயதான சீமாட்டியிடம் இந்த இளம் தளபதி சொன்னான் அப்படின்னு முடியும். நம்ம அவ்வளோ நேரம் கதை என்ன நினச்சி, நமக்கு அப்படி தான் ஆம்பளை மனசு பொம்பளை மனசுமே அப்படி தான் படிக்கும். இப்போ ஒரு பொருந்தா காதல் பெருந்திணை காதல்னு சொன்னாக்கா வாஸ்தவம், இவன் வந்து வயசான ஒருத்தன், அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, இவனை லவ் பண்ணிட்டா, இவன் அதெல்லாம் வேணாமான்னு புத்தி சொல்கிறான். ஆனால் அங்கே ரிவர்ஸாக இருக்கும். இந்த இந்த ட்விஸ்ட்டை கொடுத்தோடனே ஓ ஹென்ரியோட கதை முற்று பெற்றுவிடும். அவருக்கும் திருப்தி, வாசகர்களுக்கும் திருப்தி, சர்வதேச அளவில் வாசகர்களுக்கு திருப்தி அப்படின்னு முடிஞ்சு போகும். பின்னாடி ஃபாஸ்ட் பைண்டரோட ஒரு படம் பார்க்க கிடைச்சது, அலி ஃபியர் ஈட்ஸ் சோல் அப்படின்னு ஒரு படம். இதுதான் மொத்த இந்த ஓ ஹென்ரியோட இந்த கதை தான் மொத்த படமே. ஒரு வயதான சீமாட்டி ஒத்தி இருப்பா, அவ ஒரு அராபியனை, அராபியன் தானே பாலு, அவனை அவன் ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை பார்ப்பான். அவனை காதலிப்பாங்க ரெண்டு பேரும். அப்புறம் இவனும் வந்து அவள் வசதியானவன், இவன் வசதி இல்லாதவன், அது ஒரு காரணமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து காதலிப்பாங்க, உறவு கொள்வாங்க. ஆனால் அவனுக்கு தான் ஒரு கிழவியோடு வாழ்கிறோம் அப்படிங்கிறத ச நண்பர்களும் அவனோட ஆழ்மனமும் கேலி பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப பிரமாதமான படம், வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான போலிக்கலைக்கும் நிஜக்கலைக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. அது வந்து இந்த முடிச்ச அப்படி போட்டு விட்டுட்டு விட்டுறாது. இந்த முடிச்ச போட்டதுனால அதோட விளைவுகள் என்ன, அதுக்கு அதை அனுபவம் கொண்டவங்க என்ன ஆனாங்க, இது எல்லாத்தையும் நமக்கு சொல்லும், உறுத்தாமல் சொல்லும். இது ஒன்று. இப்போ அனுபவங்கிற வார்த்தையை ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ உபயோகப்படுத்துகிறேன். அனுபவம் தான் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அனுபவம் தான் என்ன? அதை அப்படி சொல்ல முடியாது. அனுபவங்கிறது என்ன அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், இந்த மோபியஸ் ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, தலை மாற்றி ஒட்டப்பட்ட நாடா, அதில் ஒரு எறும்பு போகும், அது போய்கிட்டே இருக்கும், ஆனால் எங்கேயுமே போகாது, போன இடத்துக்கே வந்துட்டு இருக்கோம், ஆனால் போய்கிட்டே இருக்கும் போய்கிட்டே இருக்கும். இன்னொன்று சொல்லலாம்னு சொன்னால், ஒரு ஓடும் தண்ணியில் ஒரு பழுத்த இலை மிதந்துட்டு போகுது, அதில் ஒரு கட்டெரும்பு இருக்குது. இந்த கட்டெரும்பு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு, தண்ணி போயிட்டே இருக்குது. அப்போ எறும்போட அனுபவம் என்னது? போய்கிட்டே இருக்கிறதா, போயிட்டு போயிட்டு வர்றதா? இப்படி அனுபவத்தை வந்து பல விதமாக நம்ம கொஸ்டின் பண்ண முடியும். அப்புறம் இந்த அனுபவத்தை எழுத்தில் பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது சம்மந்தமாகவும் பல்வேறு தியரிஸ் இருக்குது. ஒன்று வந்து அனுபவத்தை பதிவு பண்ணுறது தான் எழுத்து அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. அனுபவத்தை உருவாக்கணும், வாசகன்ட்ட ஒரு முற்றிலும் புதிய அனுபவத்தை உருவாக்கணும், அதுதான் எழுத்து அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. மூணாவது தரப்பு ஒரு தத்துவவாதி தரப்பு சொல்லுது, அனுபவத்தெல்லாம் யாரும் பதிவு பண்ண முடியாது, யாருக்கும் அது கடத்தவும் முடியாது, அனுபவத்தோட ஒரு துண்டுச்சீட்டை கொடுக்கலாம், இதை வந்து வேணுங்கிறவன் விஸ்தரித்து த தன்னோட அனுபவமாகவோ அனுபவம் இன்மையாவோ அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இதுலேயும் ஒரு கேள்வி இருக்குது. நான் ஒரு கொசு அடிக்கிறேன், அடிபட்டது என்னோட அனுபவமா, அடித்தது என்னோட அனுபவமா? அந்த ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டில் வந்து அவ்வளோ பெரிய ஸ்பிளிட்டு மனசில் நடக்குது. இதை சொல்லும்போது சும்மா வேணும்னே சொல்லாதப்பா அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, தேஜாவுன்னு ஒரு அனுபவம் இருக்குது. அது பிரக்ஞை நிலையில் ஏற்படக்கூடிய இந்த தசமபின்ன பிளவு, அதுதான் அந்த தேஜாவு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இடத்துக்கு நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை, ஆனால் இன்றைக்கி வரேன், எல்லாமே எனக்கு பரிச்சயமானதாக இருக்குது, நான் ஏற்கனவே வந்த இடம், எனக்கு அதில் சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. ஆனால் நான் வந்ததே இல்லை. நான் வந்ததே இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என் டைரி இருக்குது, நான் நம்புகிற என்னோட ஞாபகத்தொகுப்பு இருக்குது. ஒரே ஒரு ஆள் இதை ஆமாம் ஆமாம் நீ ஏற்கனவே வந்திருந்தேன்னு சொல்லிட்டான்னு சோலி முடிஞ்சது, அவ்வளோதான். அது அமானுஷ்யம் ஆகிடும். இது ஒன்று. அப்புறம் இந்த இடத்துக்கு வந்த உடனே ஒரு எழுத்தாளனா எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்று இருக்குது. எழுத்தாளர்கள் நிறையா பேர் இருக்கீங்க. எழுத்தாளன் கிளைம் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவன் தான் செஞ்சதாக சொல்லி பெருமைப்பட்டு நான் தான் முதல்ல செஞ்சேன், நான் மூணாவதாக செஞ்சேன் எல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஒரு சுக்கு அவசியமும் கிடையாது. ஏன்னு கேட்டால், ஆழ்மன பதிவுகள், சப்கான்ஷியஸில் ஏற்படக்கூடிய பதிவுகள் வந்து எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு தம்பி வந்து இங்கே ஒரு புக் வாங்கிட்டு போனான்ல, அவனோட சப்கான்ஷியஸில் என்ன பதிஞ்சிருக்குன்னு தெரியாது நமக்கு. அப்போது எல்லாருக்குமே இது நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து எழுத்தோட சம்மந்தப்பட்டவனாக இருக்கிறதுனால, எழுத்தோட பரிச்சயம் உள்ளவனாக இருக்கிறதுனால, என்னுடைய மொழி தொகுப்பை கொஞ்சம் கவனமாக ஆசைப்பட்டு சேர்த்துருக்கிறதுனால, இந்த அனுபவங்கள் எப்பெல்லாம் பிதுங்கி வெளியில் வருதோ அதுக்கு உரியதுன்னு நினைக்கக்கூடிய வார்த்தைகளை, நான் நினைக்கக்கூடிய வார்த்தைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன். அந்த அளவில் என் வேலை முடிஞ்சிருது. என்னோடய மேல் மனம் வந்து வார்த்தைகளை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்குது. எனக்கு இப்போ மாதம் மாதம் டெய்லி வந்து பால் பாக்கெட் போட்டு மாதம் மாதம் பணம் வாங்கிட்டு போகிறவர் இருக்கார்ல, அவர் என்னோடய அன்னதாதா கிடையாது. நான் சம்பாதிச்ச காசுலாம் நான் சாப்பிட்றேன்.
அதுபோல் அவங்கவுங்க ஆழ்மனம் வந்து ஏதோ ஒன்று உற்பத்தி பண்ணிகிட்ருக்கு. அதை வந்து வார்த்தைகளில் பொருத்தி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது அசம்பிளேஜ் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு எழுத்தாளனா நம்ம கிளைம் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பார்க்க போனால் ஒரு மிகப்பெரிய பால் வீதியில் ஒரு கோலிக்காய் சைஸுக்கு ஏதோ ஒன்று உருண்டுட்டு இருக்குது, அதோட மேல் பரப்பில் ஒன்று ஒரு தூசி மாதிரி நம்ம இருந்துகிட்ருக்கோம். நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத என்னுடைய இன்றைய செய்தியாக சொல்லி உங்கள் எல்லாரோட பொறுமைக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே. மிக்க நன்றி.